அந்நாட்களில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்க செய்வேன், அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையும் நிலைநாட்டுவார். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். எரேமியானுடைய காலத்துல நிறைய போலி இறைவாக்கினர் இருந்தாங்க. அப்போ இந்த கள்ள தீர்க்கதரிசி சொல்றோம் இல்லையா, அவங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா மக்கள் பிரச்சனையில் விசாரித்து நல்ல ஒரு நீதிகளை கொடுக்கல, தீர்ப்புகளை கொடுக்கல, மக்களை நீதிக்கு நேராய் வழி நடத்தல. அப்ப நியாயம் நீதி என்பது எட்டா கனியா இருந்துச்சு. அப்ப அந்த பின்னணியில மக்கள் ரொம்ப அவதியுற்ற நேரத்துலதான் எரேமியா இந்த வாக்க சொல்றார். அதாவது நீதியின் தளிர் ஒன்று தோன்றும். அது எங்க இருந்து வரும்னா ஆணி வேர், மரத்துடைய ஆணி வேர்ல இருந்து வரும். அதாவது பலத்த காற்று வீசுதுன்னா ஒரு ரொம்ப நல்லா இருக்கிற மரம் கூட விழுந்துரும் இல்லையா? அப்ப விழுந்து போகிற அந்த அடிநிலையிலிருந்து, இந்த ரூட்ல இருந்து, வேரிலிருந்து ஒரு தளிர் தோன்றும். அப்போ மேல இருக்கிறது விழுந்துரும், ஆனால் ஆணி வேரில் இருந்து வருகிறது அது ஒன்றும் பண்ண முடியாது. அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், பலமுள்ளதா இருக்கும். அப்படி என்றால் இந்த தளிர் தோன்றும், அவர் உங்களுக்கு நியாயத்தையும் நீதி அவர் செய்வார். நீங்க எரேமியை காட்டுகின்ற ஒரு ராஜாவா இருக்கிறவர் யாருனாக்கா இந்த இறைவாக்கு கொடுக்கின்றார். இந்த இறைவாக்கு பணியில பாத்தீங்கன்னா ராஜாதி ராஜாவாக மெசியாவை காட்டியிருப்பார். அப்ப இந்த ராஜாவா எப்படி காட்டுறானாக்கா, அதாவது உலகத்திலே காண்கிற அரசர்கள் அல்ல, ஏன்னா இந்த ஆட்சி ஒரு நாளைக்கு மாறி மாறி போகலாம், அரசர்கள் மாறி போகலாம். ஆனால் இங்க என்ன சொல்ல, இந்த ராஜாக்களை ஏற்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்ப இவர் ராஜா கிடையாது, இவர் ராஜ ராஜாக்களை ஏற்படுத்துகிற ராஜாதி ராஜாவாக மன்னாதி மன்னராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்ப ராஜரீகம் என்பது என்னன்னாக்கா எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர், எல்லாம் அவருக்கு கீழே இருக்கிறது, எல்லாம் ஆளுகை செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வ ஆற்றல் புரிந்தியவர் தான் இந்த மெசியா. இந்த மெசியா பாத்தீங்கன்னாக்கா எல்லா நிலையிலிருந்தும் மக்களை துன்பத்திலிருந்து விடுதலை செய்து அவர்களை நியாயத்தோடும் அன்போடும் நீதியோடும் வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார். ஒரு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். அப்படி என்றால் இந்த கிறிஸ்து நமக்காக தளிராக தோன்றி இருக்கின்றார். இந்த கிறிஸ்து பிறப்பின் வழியாக நீதியும் நியாயமும் எல்லா இடங்களிலும் நிலவிருக்கிறது. அப்படி என்றால் இந்த அவருடைய ஆளுகை என்பது பூமியில் இருக்கிறவர்களை போல அல்ல, விண்ணக ஆட்சி இந்த பூமியிலே நிச்சயமாய் நிலவும். இந்த காலம் வரும். இந்த கிறிஸ்து பிறப்பின் காலங்கள் நமக்கு அவைகள் எல்லாம் நிலைநாட்டுகிறதாக இருக்கிறது. ஆகவே நீதியும் நியாயத்தையும் உலகிலே நிலைநாட்டுவதற்காகத்தான் இயேசு எனும் மீட்பர் நமக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆகவே ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி நமக்காக பிறந்திருக்கிற அவரை நாம் பின்பற்றி நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த பூமியிலே நீதி நியாயம் நிலவும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை மீட்பதற்காக நீர் மனிதனாக பிறந்தீர். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் தொடர்ந்து எங்களை ஆசீர்வதி. மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.